Hi friends, welcome to Up and Down Tamil. இதுதான் நம்ம சேனல். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளேயே நம்ம சேனல் நேம் இருக்கும். அதுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு பெல் ஐக்கான் ஒன்று வரும், பெல் சிம்பிள். அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் ஃபஸ்ட்டில் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம வீடியோக்கு நண்பர்களே நீங்கள் வந்து ஒரு லைக்கையும் ஒரு ஷேரையும் பண்ணி விடுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எந்த வகைகள்லையும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விடை தான் நண்பர்களே, எல்லாருமே கண்டுபிடிச்சிடலாம். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இது மூன்று எழுத்துக்களை கொண்ட சொல், ஒரு சொல். முதல் எழுத்து தாங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரே ஒரு குறிப்பு சொல்கிறேன். அந்த ஒரு குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம உணவு அருந்துறோம் இல்லையா, சாப்பிட்றோம் இல்லையா, அது நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான ஒன்று, நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இதற்கு விடை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும். அதில் உங்கள் விடைகளை எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.